அறிவுடைப் பெரியீர் எவ்வுயிர்க்காயினும் இரங்குதல் வேண்டும் என்பது மணிமேகலை. அந்த வகையில் தான் கேரளத்து வயநாட்டுக்கு சென்று அல்லல் படுவோருக்கு ஆறுதல் வழங்குகின்றனர் ராகுலும் பிரியங்காவும். இது சிலுவை பாதையிலே இயேசுபிரான் நடந்து கொண்டது போல் அல்லவா இருக்கின்றது. இயேசுநாதர் எருசலேம் மாதருக்கு ஆறுதல் வழங்குகின்றார். எட்டாம் தளம். மலையாளத்து மக்கள் கட்டி தழுவுகின்றனர் ராகுலையும் பிரியங்காவையும். ஆனால் உயிரையும் வெறுத்துச் சென்ற ராகுலையும் பிரியங்காவையும் பார்த்து இது எந்த கல்யாணத்திலே இலை எடுக்கப் போயிருக்கின்றதோ என்று கிண்டல் பண்ணுகின்றனர் சிலர். ஒரு வகையில் பார்த்தால் இது வேதனைக்குரியது. ஏனெனில் சங்கத்தமிழன் அன்றே பாடினான், நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். புறநானூறு நூற்று தொண்ணூற்றி ஐந்து. அதாவது நீதான் ஒரு நன்மையை செய்யவில்லை என்றாலும் கூட அதை செய்வோரையாவது செய்யவிடு, பழிக்காதே பல்லிழிக்காதே. சங்கீதம் ஒன்று ஒன்று கூறுகிறது, பல்லிழிப்பார் கூட்டத்தில் போய் அமராதவன் பேர் பெற்றவன். ராகுலை பார்த்து பழிப்போரை கண்டு ஒரு வகையிலே நாம் வேதனைப்பட்டாலும் கூட மறுவகையிலே பெருமைப்படுகின்றோம். எப்படி தெரியுமா? ஒரு காலத்திலே கல்யாண வீட்டிலே இலை எடுப்போர் நம்மால் தாழ்த்தப்பட்டவர்கள் தானே தவிர இயல்பிலேயே தாழ்ந்தவர்கள் அல்லர். அதே இனத்தவரோடு ராகுலை இணைத்து பேசுவது அவருக்கு பெருமைதான். அவர் தன்னை அவர்களோடு இணைத்துக் கொள்பவர்தான். அது மட்டுமா, பாராளுமன்றத்திலே ராகுலை பார்த்து நீ என்ன ஜாதி என்று கேட்டார்கள் அல்லவா? இப்போது ராகுல் சார்பாக நாமே பதில் உரைக்கின்றோம். ராகுலின் தந்தை யார், பாட்டனார் யார் என்று கேள்வி கேட்டவருக்கு தெரியாதோ? மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலே ஈவெராவுடன் தாழ்த்தப்பட்டோரை நுழைத்து காட்டியவர்கள் ராஜாஜி, வைத்தியநாத ஐயர் போன்ற வரலாறு படைத்தவர்கள் தானே. மக்களோடு மக்களாக பழக போய்த்தானே வெடிகுண்டால் கொல்லப்பட்டார் ராஜீவ்காந்தி. அவர் வழியில் வந்தவர் தானே ராகுல். அது தெரியாமல் ராகுல் நீ எந்த ஜாதி என்பது படுத்து கிடந்து கொண்டு மேலே துப்புவதாகும். துப்புகின்றவர் முகத்திலேயே வந்து விழும் எச்சில் மறந்துவிட வேண்டாம்.